Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு இஃப்தார் ஸ்பெஷல் ரெசிபி தாங்க. அதுதான் டேஸ்டியான பாதாம் ட்ரிங்க் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த பாதாம் ட்ரிங்க் செய்ய நான் 1 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஏடோடு இருக்க பாலாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி அந்த பாலை வச்சுட்டு கொஞ்சமாக சூடானதுமே 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் மிக்ஸ் பவுடரை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மறுபடியும் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் மிக்ஸ் பவுடரை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே 1 லிட்டர் பாலுக்கான மெஷர்மெண்ட் தாங்க. பால் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த பவுடர்லேயே ஆல்ரெடி சுகர் சேர்த்துருக்கிறதுனால நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஸ்வீட்னஸ் அதிகமாக குடிக்கிறவங்களா இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பால் நல்லா கெட்டிப்பட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஹைலேருந்து மீடியம் ஃப்ளேமுக்கு லோ ஃப்ளேமுக்கு மாற்றி மாற்றி வச்சு பாலை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பால் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ பாருங்கள், மேலே ஏடோட நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு மேலே நம்ம டாப்பிங்ஸாக பாதாமை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம 2 கிளாஸ் எடுத்துக்கலாம். அதில் நம்ம ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசின் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க 2 கிளாஸ்லேயும். இதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட்ஸை சேர்த்துக்கோங்க ஊற வச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச பாதாம் ட்ரிங்கை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே பாதாமை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான இஃப்தாரி ஸ்பெஷல் பாதாம் ட்ரிங்க் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.